சென்னையில் பிரபல ரவுடியாக இருந்து பாலாஜி என அறியப்பட்ட காக்கா தோப்பு பாலாஜி எப்படி ரவுடியாக மாறினார், அவர் எப்படி வளர்ந்தார் மற்றும் அவரது மரணத்திற்கு வழிவகுத்த என்கவுண்டர் பற்றிய விவரங்கள் மிகவும் சுவாரஸ்யமானவை. காக்கா தோப்பு பாலாஜியின் வாழ்க்கை தொடக்கம். பாலாஜி பள்ளியில் படிக்கும் போதே தனது உறவினரான துரை போலவே ஒரு ரவுடியாக மாற வேண்டும் என்று தீர்மானித்தார். மாணவ பருவத்திலேயே சிறு குற்றங்களில் ஈடுபட்டு காவல்துறையால் பிடிபட்டார். பள்ளி கல்வியை முடிக்காமல் நக்சலிசம் மற்றும் ரவுடிகளின் வலையில் சிக்கினார். குற்றச்செயல் சரித்திரம். பாலாஜி மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தன. இதில் ஆறு கொலைகள், பதினேழு கொலை முயற்சிகள் மற்றும் கஞ்சா வியாபாரத்துடன் தொடர்புடைய வழக்குகள் அடங்கும். இன்பராஜ், யுவராஜ் போன்ற வடசென்னையில் அதிரடி காட்டிய ரவுடிகளுடன் சேர்ந்துவிட்டு பின்னர் அவர்களை எதிர்த்து பாலாஜி காக்கா தோப்பு பாலாஜி என்ற பெயரை பெற்றார். இதன் மூலம் வடசென்னையில் அவர் ஒரு முக்கியமான ரவுடியாக உருவெடுத்தார். சமீப காலத்தில் தப்பிய ஓட்டம். குற்றவாளியாக சில நேரங்களில் சிறையில் இருந்தாலும் பாலாஜி தொடர்ந்து தலைமறைவாக செயல்பட்டார். செம்மரக் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து மற்றும் பல்வேறு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டார். என்கவுண்டர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சென்னையில் பாலாஜி ஆந்திர எல்லையில் பதுங்கியிருந்தார். இதற்கிடையில் கோடுங்கையூர் பகுதியில் காவல்துறையினரின் வாகன சோதனையில் காக்கா தோப்பு பாலாஜி கண்டுபிடிக்கப்பட்டார். பின்னர் காவல்துறையினருக்கும் பாலாஜிக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் போது அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.